ஆனந்தத்து அழுத்தல். புணர்ப்பதொக்க எந்தை என்னை ஆண்டு பூண நோக்கினாய் புணர்ப்பதன்றிது என்ற போது நின்னொடு என்னொடு எண்ணிதாம் புணர்ப்பதாக அன்றிது ஆக அன்பு நின் கழல் கணே புணர்ப்பதாக அங்கநாள புங்கமான போகமே. போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும் ஏகனின் கழல் இணையலாதிலேன் என் எம்பிரான் ஆகம் விண்டு கம்பம் வந்து கொஞ்சி அஞ்சலி கணே ஆக என் கை கண்கள் தாரை ஆறதுவாக ஐயனே. ஐய நின்னது அல்லது இல்லை மற்றோர் பற்று வஞ்சனேன் பொய் கலந்த அல்லது இல்லை பொய்மையேன் என் எம்பிரான் மை கலந்த கண்ணி பங்க வந்து நின் கழல் கணே மெய் கலந்த அன்பர் அன்பு எனக்குமாக வேண்டுமே. வேண்டும் நின் கழற்கண் அன்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேனை ஆவ என்று அருளு நீ பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்றும் என்றும் மாண்டு மாண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே. வணங்கும் நின்னை மண்ணும் விண்ணும் வேதம் நான்கும் ஓலமிட்டு உணங்கும் நின்னை எய்தல் உற்று மற்றோர் உண்மை இன்மையின் வணங்கியாம் வீடேங்கள் என்ன வந்து நின்று அருளுதற்கு இணங்கு கொங்கை மங்கை பங்க என் கொல்லோ நினைப்பதே. நினைப்பதாக சிந்தை செல்லும் எல்லை ஏய வாக்கினால் தினைத்தனையும் ஆவது இல்லை சொல்லல் ஆவ கேட்பவே. அனைத்துலகும் ஆய நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா எனைத்து நினைத்தது எப்பூரத்தது எந்தை பாதம் எய்தவே. எய்தல் ஆவது என்று நின்னை எம்பிரான் இவ்வஞ்சனேற்கு உய்தல் ஆவது உன் கண் அன்றி மற்றோர் உண்மை இன்மையின் பைதல் ஆவது என்று பாது காத்திரங்கு பாவியேற்கு ஈதலாது நின் கண் ஒன்றும் வண்ணம் இல்லை ஈசனே.
ஈசனே நீ அல்லது இல்லை இங்கும் அங்கும் என்பதும் பேசினேன் ஓர் பேதம் இன்மை பேதை ஏனின் எம்பிரான் நீசனேனை ஆண்டு கொண்ட நின்மலா ஓர் நின்னலால் தேசனே ஓர் தேவர் உண்மை சிந்தியாது சிந்தையே. சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சீரில் ஐம்புலன்களால் முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்க்கனேன் வெந்து ஐயா விழுந்திலேன் என் உள்ளம் வெள்கி விண்டிலேன் எந்தையாய நின்னை இன்னம் எய்தல் உற்று இருப்பனே. இருப்பு நெஞ்ச வஞ்ச நேனை ஆண்டு கொண்ட நின்னதாள் கருப்பு மட்டு வாய் மடுத்து என்னை கலந்து போகவும் நெருப்பும் உண்டு யானும் உண்டு இருந்தது உண்டது ஆயினும் விருப்புமுண்டு நின் கண் என் கண் என்பது என்ன விச்சையே.